வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா janany அவர்கள், ஸோ janany அவர்கள் பிக் பாஸுக்குள்ள வந்து கிட்டத்தட்ட இன்னும் ரெண்டு ரெண்டரை மாதங்களில் ரெண்டு வருடங்கள் ஆக போகுது. ஆனாலும் போன சீசனில் டைட்டில் வின் பண்ணவங்க இல்லை போன சீசன் போனவங்க அவங்களால முடியாத அந்த ஒரு ட்ரெண்டிங்கை, ரசிகர்களோட அந்த அன்பை janany அவர்கள் அந்த தக்க வச்சு கொண்டிருக்கின்றது. ஸ்டில் அவங்களிடம் அந்த பிரிக்க விடா முடியாம அப்படியே அந்த இணைப்பா வச்சிருப்பது வந்து கண்டிப்பா பிரமிக்கத்தக்கத ஒன்றா இருக்கு. ஏன்னா இதெல்லாம் ஈஸி இல்லை. ஸோ janany அவர்கள் பண்ண தரமான சிறப்பான சம்பவம், அந்த குணம் இருக்கு பாருங்க வேற மாதிரி. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோல கண்டிப்பா பார்க்கலாம். அடுத்தது வந்து லாஸ்லியா அவர்கள், கண்டிப்பா லாஸ்லியா அவர்களை பற்றி அவங்க அவங்க பண்ண தியாகங்கள் படங்களுக்காக. இப்போ ஒரு நடிகர்கள் வந்து அவங்களுடைய நடிகர்களுடைய உடலை குண்டாக்குவது, அப்புறம் அதை குறைப்பது, அப்புறம் அந்த சிக்ஸ் பேக் வைப்பது அப்படிங்கிறத பற்றி இந்த உலகம் பெருசாக வந்து பேசியிருக்கு. சியான் விக்ரம் அவர்கள் அப்படி அப்படியான நடிகர்களை பற்றி பெருசாக வந்து பேசியிருக்கு. அதே நேரத்தில் எனக்கு ஒரு இந்த மீடியாவில் இருக்கிற ஒரு கவலை என்ன அப்படின்னா, ஒரு ஒரு நல்ல பணம் வாய்ந்த நடிகர்கள், பிரபலமான நடிகர்கள், அரசியல் பலம், சினிமா பலம் படைத்த நடிகர்கள் அல்லது அவங்களுடைய மகன்கள் மகள்கள் அந்த குடும்பத்துல இருந்து வர்றாங்க அப்படின்னா ஒரு சின்ன விடயத்தை கூட சாதாரண விடயத்தை கூட பெருசா காமிக்கின்ற இந்த மீடியா உலகம், பெரிய மீடியா உலகம் வந்து அதுவே வந்து ஒரு வளர்ந்து வர்றவங்க, புது முகங்கள், அறிமுகங்கள் அப்படியான நபர்களோட உழைப்புக்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க தவறுனது வந்து ரொம்ப எனக்கு வந்து ஒரு கவலையா இருக்கு. சரிங்களா? சரி, லாஸ்லியா அவர்கள் அவங்கள பத்தி இப்ப நம்ம பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க பண்ண பல விடயங்கள் வந்து நமக்கு அப்டேட்டா கிடைச்சிது. அதுல லாஸ்லியா அவர்கள் ஒரு படத்திற்காக அவங்க பண்ண விடயம், சரிங்களா, அது என்ன அப்படின்றத கண்டிப்பா வந்து பார்க்கலாம். அடுத்தது Bigg Boss eight Tamil starting date, அப்புறம் கமல்ஹாசன் அவர்களால் தான் இந்த படம் தோல்வி அப்படின்ற மாதிரி, அது என்ன விடயம் அப்படின்றதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் janany ma'am அவர்கள், எனக்கு தெரிஞ்சு இன்னொரு janany அவர்கள் வருவாங்களா அப்படின்றதான் ஒரு பெரியது ஒரு டவுட் உண்டு. janany அண்ட் லாஸ்லியா ரெண்டு பேருமே டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டைல், கிளாஸ் அண்ட் மாஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். janany அவர்கள் வந்து இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்லயே அந்த bigg boss சீசன் நடக்கக்குள்ள வெளியில போன ஒரு நபர், அந்த அவங்க வெளியில போற எபிசோட் டிவியில டெலிகாஸ்ட் ஆக முதல் அவங்க இன்னொரு பெரிய ஒரு படம், சாதா ஒரு சாதாரண படம்னு வைங்களேன், அவங்க சினிமாக்குள்ள போயிட்டாங்க அப்படின்ற அப்டேட் இது வரைக்கும் இந்தியாலேயே ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடா, மராத்தி, தமிழ் அப்படின்னு இத்தனை லாங்குவேஜ்ல bigg boss நடந்தோம். இதெல்லாம் கூட்டி பார்த்தாலே ஒரு நாற்பது சீசனுக்கு மேல வரும். எந்த ஒரு சீசன்லையுமே எந்த ஒரு போட்டியாளருக்கு கிடைக்காதது janany அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. இதுவே ஒரு அதிசயம் தான்.
அடுத்தது வந்து அதுவும் சாதாரண படம் இல்லை, பெரிய படம். நடிகராக இருக்கட்டும், தயாரிப்பாளர் நிறுவனமாக இருக்கட்டும், மியூசிக் டைரக்டர் டைரக்டராக இருக்கட்டும், போட்ட பணமாக இருக்கட்டும், எல்லாமே ப பயங்கரம். அப்படி ஒரு முதல் படம் யாருக்குமே இது வரைக்கும் bigg boss கான்டெஸ்டன்ட்டுக்கு கிடைச்சதில்லை. டெபியூட்டா அவங்க janany அவர்களுக்கு தான் கிடைச்சது. அப்படி பல சாதனைகள். சரி சரிங்களா? அவங்களோட முகத்தை பார்த்தோன்னே நான் சொல்லிட்டேன், முதல் நாள் பிக் பாஸோட இன்ட்ரோ அன்னைக்கு இந்த பொண்ணு வேற லெவலில் கலக்குவாங்கன்னு. அது கடவுள் படைக்குள்ளே சில பேருக்கு எழுதி வைப்ப வச்சிருப்பாங்க. தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுக்கு அப்படிதான், எத்தனை ஸ்டார் இருந்தாலும் தலைவர் தான் சூப்பர் ஸ்டார். அதே மாதிரி தான் எத்தனை பேர் பிக் பாஸுக்குள்ள போனாலும் janany அவர்களுக்கு கிடைச்சது போல இனி இன்னொருத்தங்களுக்கு கிடைக்குமான்றது அதிசயம்தான். அப்படி இருக்கக்குள்ள janany அவர்கள் பிக் பாஸ்ல இருக்கக்குள்ள bigg boss பார்க்காதவர்களை ஜனனிக்காக bigg boss பார்த்தார்கள். வெளிநாட்டில இருந்து அதிகமான ஃபேன்ஸ் பார்த்தது அப்படின்னா ஜனனிக்காகத்தான், ஜனனிக்கு தான். அப்புறம் வந்து பல தாய்மார்கள் பிள்ளை மாதிரி ஒரு நபரை, தங்கச்சி மாதிரி ஒரு நபரை கொண்டாடினா அது janany அவர்கள் தான். ஆனால் அதை தக்க வைத்துக் கொள்வது அப்படி என்பது பலரால முடியாத ஒன்று. பட் ஸ்டில் janany அவர்கள் அந்த அன்பு, மக்களோட அன்பை தன்வசம் வச்சிருப்பது தான் அவங்களுக்கு கிடைச்ச மாபெரும் வெற்றி. நேற்று பதினாறு, முந்த நாள் பதினாறாம் தேதி ஒரு விழாவுக்கு சீஃப் கெஸ்டாக சிறப்பு விருந்தினராக போயிருந்தாங்க. அவங்க கூட வேறு சில செலிபிரிட்டியும் போயிருந்தாங்க. அந்த விழா வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் janany ஜனனின்னு மக்கள் கொடுத்த குரல், அதற்கு janany அவர்கள் அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சிட்டு தானே, வேலை முடிஞ்சிட்டுன்னு போகாம தன்னை பார்க்க நின்ன மக்களை, அதுல அம்மா வயசுல, அப்பா வயசுல, அக்கா அண்ணா தம்பி வயசுல எல்லாருமே நின்னாங்க பல பேர். அத்தனை பேரையும் அவங்க janany அவர்கள் போய் விஷ் பண்ணி கை கொடுத்து செல்ஃபி எடுத்து அவங்க கூட பேசிக்கிட்டு போனது. bigg boss முடிஞ்சதுக்கு அப்புறம் janany எப்படி இருந்தாங்களோ, அதுக்கப்புறம் தளபதி கூட நடிச்சாங்க, அதுக்கப்புறம் நிறைய படங்கள் கைவசம், மொழி தாண்டி நடிச்சு கொண்டிருக்காங்க. லைஃப்ல வந்து பிக் பாஸுக்குள்ள போகும் முதல் இருந்த ஸ்டெப்பை விட பல ஸ்டெப் மேல போயிட்டாங்க. அப்படி இருந்தும் அந்த குணம் மாறாம இருக்காங்க பாருங்க. அந்த குணத்துக்கு தான் கடவுள் அவங்கள நல்லா வச்சிருக்காரு. இது தலைவி janany அவர்கள் தொடர்பான அப்டேட். சரிங்களா? வேற மாதிரி. அடுத்தது இன்னொருத்தங்க லாஸ்லியா அவர்கள். கண்டிப்பா லாஸ்லியா அவர்களோட அந்த ஆட்டிடியூட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? அது நீ என்ன வேணாலும் கதை, என்ன வேணாலும் சொல்லு, நான் கண்டுக்க மாட்டேன். ஏன் வலி, ஏன் ஏன் நான் என்னோட வாழ்க்கை என்னோட இஷ்டப்படி வாழ்றேன் அப்படின்னு அது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒண்ணு. சரிங்களா? பல மனிதர்கள் வாழ்க்கையில தோத்து போக காரணம் பக்கத்து வீட்டுக்காரன் என்ன நினைப்பான், ஆ இந்த சமுதாயம் என்ன நினைக்கும் அப்படின்னு அவங்களோட ஆசைகளை அழிச்சிருவாங்க. நம்ம வந்து அடுத்தவனுக்காக வாழ போறதில்லை. சரியா? நம்ம வாழ்றது நமக்காக, நம்மட நம்மட மனசு எண்ணத்தை சொல்லும் அந்த வாழ்க்கையை வாழ்றது தான் நம்ம வாழ்றோம், இன்னொருத்தனுக்காக இல்லை. அப்ப பல பேர், நான் சில பேரை பார்த்துருப்பேன், ஐயோ ஆசைப்படுவாங்க, ஐயோ அவன் என்ன நினைப்பான், இவன் என்ன நினைப்பான், வீடியோ டிக்டாக்ல வீடியோ போடுறதுக்கு, இன்ஸ்டாகிராமில் வீடியோ போடுறதுக்கு கூட சில அக்காமா யோசிப்பாங்க, அச்சோ இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்கன்னு எனக்கு புரியலை. நீங்கள் அவங்களுக்காக வாழ்றீங்க, உங்களுக்காக வாழ்றீங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் இஷ்டம், உன் வாழ்க்கை உன் கையில். அப்படி இருக்கக்குள்ள அந்த ஒரு ஆட்டிடியூட்டோட லாஸ்லி அவர்கள் சாதிப்பதே எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவங்க கிட்ட அந்த திமிர் இருக்கு பாருங்க, செம. அது திமிருன்னு சொல்ல முடியாது. சொந்த காலில் உழைத்து முன்னுக்கு வரும் எல்லாருக்கும் அது இருக்கணும். அப்படி இல்லைன்னா உன்னை மண்டையில கொட்டு கொட்டுன்னு கொட்டியா உன்னை எழுந்துக்க விடாம பண்ணிடும் இந்த உலகம், சரிங்களா? அது முக்கியமா பெண்கள் என்ன பண்ணாலும் குறை சொல்றதுக்குன்னு சில கோழைகள் இருக்கு, அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. கதறியா கதறின்னு விட்டுறணும். அதை லாஸ்லி அவர்கள் கையாண்டு வருவது அது எனக்கு சிறப்புங்க. அவங்க ஆசைப்பட்ட வாழ்க்கை அவங்க உழைப்புல அவங்க முயற்சியில அவங்க அச்சீவ் பண்ணியிருக்காங்க, அவங்களோட எய்ம்ல போறாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, லாஸ்லி அவர்கள் வந்து நிறைய படங்கள் வர இருக்கு. சில படங்கள் நடுவில் எடுத்து போட்டு ஃபினான்சியல் ரீதியான பிரச்சனைகள், சில படங்கள் அந்த கொரோனா வந்தபடியா அந்த படங்களோட பேச்சை அப்படியே வச்சுக்கிட்டு வேற படத்துக்கு வந்து போயிட்டாங்க. பட் அதை ஆரம்பிப்பார்கள். அப்படி இருக்கக்குள்ள எனக்கு தெரிஞ்ச லாஸ்லியா மேம் அவர்கள் நாலஞ்சு படங்களுக்கிட்ட நடிச்சு முடிச்சிட்டாங்க. எல்லாமே பெரிய படங்கள் தான். கூடிய சீக்கிரம் திரும்ப அந்த படங்களோட வேலைகள் ஆரம்பிக்கும். அப்படித்தான் வந்து அந்த அன்னபூரணி அப்படின்னு ஒரு படம், அதுல லாஸ்லியா அவர்கள் சண்டை காட்சிகளில் எல்லாம் நடிச்சிருப்பாங்க அப்படின்னு. அந்த படத்துக்காக லாஸ்லியா அவர்கள் சிக்ஸ் பேக் வைக்கிற அளவுக்கு தன்னை தன்னை வருத்தி அந்த படத்துக்காக தியாகம் பண்ணி பல நாள் அவங்க ஜிம்ல எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க, சண்டை கத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல்கள் அது அந்த டைம்ல நிறைய வந்துச்சு. அன்னபூரணி அப்படின்னு பத்திரிகைகளே வந்துச்சு, இலங்கை பத்திரிகைகள் சிலதிலே வந்து நண்பர்கள் சொன்னார்கள். இங்க மெகசின்ல எல்லாம் நிறைய வந்துச்சு லாஸ்லி அவர்களுடைய சண்டை காட்சிகளை பற்றி அன்னபூரணி அப்படின்ற படத்துல. அப்படி படத்திற்காக லாஸ்லி அவர்கள் மெனக்கெட்டதும் சரி, அப்படி பண்ணதும் சரி, சிறப்பு. ஸோ இந்த விடாமுயற்சி, இந்த டெடிகேஷன் கண்டிப்பா அவங்க இந்த கொரோனா மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு லாஸ்லி அவர்கள் டாப் டென் ஆக்ட்ரஸ்க்குள்ள ஒருத்தங்க, சரிங்களா? பட் அந்த இடத்தை அவங்க திரும்ப பிடிப்பாங்க. Mark my words. இப்போ இன்னொரு புதிய படத்தில் கமிட் ஆகிட்டாங்க, கண்டிப்பாக அது வேற லெவலில் சக்ஸஸ் ஆகும். பெரிய தயாரிப்பு நிறுவனம் தளப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலேருந்து தேனாண்டாள் அவங்க வந்து இருக்காங்க, தளபதி படங்களை எல்லாம் எடுத்திருக்காங்க. அவங்க தான் லாஸ்லி அவருடைய புதிய படம் மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் எடுக்கிறாங்க. கண்டிப்பாக அது வேற லெவலில் பேசப்படும். Losliya will back again, சரிங்களா? இது லாஸ்லியா மேம் அவர்கள் தொடர்பான அப்டேட். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி, சரிங்களா? ஓகே, சரி. அடுத்தது வந்து இந்த bigg boss எயிட் தமிழ் எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்றது நம்ம பேச்சில் எப்பயுமே மாற்றம் இல்லை. அன்னைக்கு சொன்னதா இன்னைக்கு, இன்னைக்கு சொன்னதா இன்னைக்கு. அக்டோபர் ஆறு அல்லது அக்டோபர் பதிமூணு, ரெண்டு டேட்டில் ஒரு டேட்டு, சரிங்களா? வேணும்னா எக்ஸ்ட்ராவாக அக்டோபர் இருபது வச்சுக்கலாம், பட் அது வரைக்கும் போக தேவையில்லை. ஆறு பதிமூணு தான் அக்டோபர் மாதம். சரி, இந்த கமல்ஹாசன் அவர்களுடைய ஒரு படம் வந்துச்சுல்ல, பேரே மறந்து போச்சுல்ல, இந்தியன் பாகம் ரெண்டு. அது வந்து படுதோல்வி, சரிங்களா? வரலாறு காணாத தோல்வி.
முதல் நாளே கதை முடிஞ்சுது அப்படின்னா இந்த படம் தான். ரெ- ரெண்டாவது நாள் போய் பார்த்த என் நண்பன் அஞ்சு பேரோட பார்க்குறான் சனிக்கிழமை, அப்படி நிலைமை. அதுக்கு காரணம் சில பேர் வந்து யாரு கமல் ரசிகர்கள் வந்து சங்கர் சாரை சொல்றாங்க. சங்கர் சாரோ இல்லை மியூசிக்கோ யாருமே காரணம் இல்லை, கமல்ஹாசன் அவர்கள் தான். சரிங்களா? உப்பு தின்னா தண்ணியை குடிச்சாகணும். நம்ம யாருக்கும் தெரியாம ஒரு பாவம் பண்ணாலே நம்மளுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் தோல்வி வந்துடும், ஒருத்தனுக்கு அநியாயம் பண்ணா. சரிங்களா? பல கோடி பேரோட கண்ணுக்கு முன்னுக்கு அந்த பிரதீப் ஆண்டனி என்ற ஒரு அப்பாவிக்கு, ஆ அப்பா இல்லை, அம்மா இல்லை, காசு இல்லை, சொந்தமாக வீடு இல்லை, இந்த bigg boss தான் அவரோட லைஃப்னு நம்பி வந்த ஒரு அப்பாவி ம் பண்ணாத ஒரு குற்றத்தை பண்ணாரு அப்படின்னு சொல்லி அவர் நடத்தின அந்த நாடகத்தை எத்தனை கண்கள், எத்தனை தாய்மார்கள், எத்தனை தாய்மார்கள் பார்த்தார்கள், அழுதார்கள் தெரியுமா? என் என்னுடைய நூற்றுக்கு மேற்பட்ட தாய்மார்கள் அவங்களோட வேதனைகளை சொன்னார்கள். வேதனைகள் என்றதை விட இப்படி நடக்கும் அப்படின்ற மாதிரி பல வார்த்தைகள் சொன்னார்கள். சரிங்களா? அதெல்லாம் சும்மாவா விடும்? நான் அப்பவே சொல்லிட்டேனே, பிரதீப் அண்டனிக்கு இவர் இப்படி ஒரு இதை பண்ணோன்னே இனிமேல் கமல்ஹாசன் அவர்களுக்கு எல்லாம் தோல்விதான் அப்படின்னு. வர்ற படங்கள் ஏன்னா விக்ரம் என்ற ஒரு படம் கொடுத்த ஹிட்டுக்கு தான் இவ்வளவு அவர் ஆடினாரு, அது வந்து முடிஞ்சிடும் அப்படின்னு அப்பவே நம்ம சொன்னோம். சரிங்களா? அப்போ ஒரு தாய் ஒரு வார்த்தை சொன்னாலே அது அது வந்து அவ்வளோ பவர்ஃபுல் அப்படின்றாங்க. ஒரு உண்மையிலே ஒரு அநியாயத்தை பண்ணுனா அந்த ஒரு தாய் வந்து ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னா அதுல இருந்து மீள்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. அப்போ எத்தனை தாய்மார்கள் அந்த பிரதீப் அண்ணாக்காக அழுதிருப்பார்கள், எத்தனை எத்தனை நெஞ்சங்கள் வந்து அழுதிருக்கும், ஒவ்வொரு கண்ணீருக்கும் வந்து பதில் சொல்லி ஆகணும்ல. ஸோ அதுதான் முக்கியமான காரணம். அடுத்தது வந்து இந்த படத்தில் கமல்ஹாசன் அவர்களோட டெடிகேஷன் வந்து இல்லை. சரிங்களா? அது வந்து ஒரு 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 நேரத்துக்கு ஒரு ஒரு தொழிலை பண்ணா தான் அது டெடிகேஷனாக பண்ணலாம். ஒரு பக்கம் நடிப்பு, ஒரு பக்கம் அரசியல், ஒரு பக்கம் bigg boss, ஒரு பக்கம் இன்னொன்று ஆடை தொழிலோ இன்னொன்ற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள எப்படியா காசு வந்தால் மட்டும் காணும். அதான் bigg bossல நூற்றி நாற்பது கோடி மட்டும் போதும், லைவும் பார்க்கல, எபிசோடும் பார்க்கல. பட் படமும் அப்படி தான் பண்ணியிருந்தாரு. அதன் வெளிப்பாடு தான் ஒரு நாள் கூட அந்த படம் ஓட இல்லை. சரிங்களா? ஸோ இதுதான் உண்மை. சங்கர் சார் காரணம் இல்லை, அனிருத் அவர்கள் காரணம் இல்லை, கமல்ஹாசன் அவர்கள் மட்டும்தான் அந்த இந்தியன் பாகம் ரெண்டு அது இப்படி தோத்து போக காரணம். சரிங்களா? ஓகே மக்களை, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எப்பயுமே நல்லவங்களை நம்ம நோகடிக்க கூடாது, நல்லவங்க சாபம் அது பளிச்சிடும், அது நம்மளை வாழ விடாது, நல்லா இருக்க விடாது அப்படின்னு. சரிங்களா? எனக்கு நவம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த எபிசோட் பார்க்கக்குள்ள எனக்கு ரத்த கொதிப்பு வந்துச்சு. எனக்கு என்னன்னே தெரியல, அந்த அது அது அவ்வளோ ஷாக்கிங்காக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் என்னோட டாக்டர் ஃப்ரெண்டு சொன்னா, மச்சான் ரொம்ப உன உணர்ச்சி வசப்பட்டிருக்கா, அது அது அதுதான் உனக்கு அப்படி ஆச்சுங்க. ஐ மீன் எதுவும் பெருசாக நடக்கல, பட் ஒரு இதான் அப்படி ஒரு ஷாக் ஒன்று எனக்கு. என் வயசுக்கு அப்படின்னா எத்தனை தாய்மார் தந்தைமாருக்கு அப்படி நடந்திருக்கும் அந்த எபிசோட் டைமில். அப்போ எத்தனை பேர் அழுதுருப்பாங்க. அதுதான் நடக்குச்சு. சரிங்களா? நன்றி.